இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். மீனவர்களுக்கு விரைவில் இஸ்ரோ டிரான்ஸ்பாண்டர்கள். அதிக மீன் கிடைக்கும் இடங்களை துல்லியமாக அறிய வாய்ப்பு. 10 நாட்களாக நடைபெற்ற ஜிப்மர் மருத்துவர்கள் போராட்டம் வாபஸ். அனைத்து பிரிவுகளும் வழக்கம் போல் செயல்படும் என தகவல். புதுச்சேரி வழியாக வேளாங்கண்ணிக்கு பக்தர்கள் பாத யாத்திரை. 29ஆம் தேதி PRTC சிறப்பு பேருந்து இயக்கம்.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை ஒட்டி ஆகஸ்ட் 21ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி விசேஷ பூஜைகள், மங்கள ஹோமங்கள், பூர்ணஹாதி, தீபாரதனைகள், விமான கலச ஸ்தாபனம் ஆகியவை நடைபெற்ற பின்பு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணிக்கு நான்காம் கால ஸ்ரீதேவி யாகசாலை பூஜைகள், விசேஷ மங்கள ஹோமங்கள், மங்கள மகா பூர்ணகாதி தீபாரதனைகள் நடைபெற்ற பின்பு கலச புறப்பாடு நடைபெற்று புதிய ராஜகோபுரம் அமைத்து விமான கும்பாபிஷேகம், ஸ்ரீ கணபதி முதலான பரிவார தேவதா கும்பாபிஷேகம். அதனைத் தொடர்ந்து காலை 9:10 மணிக்கு ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு மங்கள மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதன்பின் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ரிஷப வாகன வீதி உலா நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாட்டினை திருப்பணி குழு தலைவர் ரவிச்சந்தர், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் கோதண்டபாணி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி மீனவர்களுக்கு இஸ்ரோ வடிவமைத்த டிரான்ஸ்பாண்டர்கள் விரைவில் வழங்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோ மீன்பிடி விசைப்படகுகளில் பொருத்தப்பட மேம்படுத்தப்பட்ட டிரான்ஸ்பாண்டர்கள் என்ற தகவல் தொடர்பினை முழுக்க முழுக்க மீனவர்களுக்காக உருவாக்கியுள்ளது. இக்கருவியை படகில் பொருத்தி புளூடூத் வாயிலாக இணைத்து மொபைலில் உள்ள செயலி வழியாக தகவல்களை பெறலாம். இந்த டிரான்ஸ்பாண்டர்கள் புதுச்சேரி மீனவர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது. இதற்காக மொத்தம் 3047 டிரான்ஸ்பாண்டர்கள் புதுச்சேரிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவை பெரிய விசைப்படகுகள் 582, இயந்திரம் பொருத்தப்பட்ட மோட்டார் மீன்பிடி படகுகள் 2465 என பிரித்து பொருத்தப்பட உள்ளது. முதற்கட்டமாக 200 பதிவு செய்யப்பட்ட மீன்பிடி விசைப்படகுகளில் டிரான்ஸ்பாண்டர்கள் பொருத்த மத்திய அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கான முழு செலவினை மத்திய அரசே ஏற்றுக்கொள்கிறது. GSAT-6 செயற்கைக்கோளுடன் இணைக்கப்பட்டிருக்கும் இந்த டிரான்ஸ்பாண்டர்கள் மீன்பிடி விசைப்படகில் பொருத்துவதால் மீன்பிடி படகுகள் புயல், சூறாவளி மற்றும் பெருமழை போன்ற ஆபத்தில் இருக்கும் பொழுது ஆழ்கடலில் இருந்து படகின் உரிமையாளருக்கும் மற்றும் மீன்வளத்துறையின் மத்திய கட்டுப்பாட்டு அறைக்கும் அவசர செய்தி அனுப்ப இயலும். இதேபோன்று கரையில் உள்ள மீன்வளத்துறை பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் படகு உரிமையாளர்கள் அவசர செய்தியை பெறவோ அவசர செய்தியை படகிற்கு அனுப்பவோ இயலும். மேலும் அதிக மீன்கள் கிடைக்கும் இடங்கள், காலநிலை, வானிலை நிலவரங்கள் ஆகியவற்றை அவ்வப்பொழுது படகிற்கு அனுப்ப இயலும். மேலும் இக்கருவியின் மூலம் ஆழ்கடலில் படகு நிலை கொண்டுள்ள இடத்தை துல்லியமாக கண்டறிந்து ஆபத்து காலங்களில் உடனுக்குடன் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும், படகு கடலில் பயணம் செல்லும் பொழுது பாதையையும் கண்டறிய இயலும் எனவும், மேலும் மாநில அரசின் கண்ட்ரோல் ரூம் ஏற்படுத்தப்பட்ட பிறகு டிரான்ஸ்பாண்டர்கள் பொருத்தப்பட்ட விசைப்படகுகளுக்கு அனைத்து உதவிகளும் வழிகாட்டுதல்களும் தரையில் இருந்தே கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் 10 நாட்களாக நடைபெற்ற ஜிப்மர் மருத்துவர்கள் தொடர் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது.
கொல்கத்தா பெண் மருத்துவர் விவகாரம் தொடர்பாக நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதேபோல் புதுச்சேரி ஜிப்மர் பயிற்சி மருத்துவர்கள், முதுநிலை மாணவர்கள், மருத்துவர்கள் காலவரையற்ற போராட்டத்தை தொடங்கினர். இந்த போராட்டம் 10 நாட்களாக நடைபெற்றது. இதற்காக அவர்கள் ஆகஸ்ட் 22ஆம் தேதி காலை நுழைவுவாயில் முன்பு கூடினர். அங்கு அவர்கள் மருத்துவர்களுக்கான மத்திய பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக கொண்டுவர வேண்டும் என்று வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இந்நிலையில் போராட்டம் காரணமாக வெளிப்புற சிகிச்சை பிரிவு காலை 10 மணிக்கு மூடப்பட்டது. இதன் காரணமாக வெளிப்புற சிகிச்சை பிரிவுக்கு வரும் நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் அவதியடைந்தனர். இதற்கிடையே ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால் போராட்டத்தில் ஈடுபட்ட முக்கிய நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஜிப்மர் பயிற்சி மருத்துவர்கள் தங்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்றனர்.
வேளாங்கண்ணி மாதா ஆலய கொடியேற்ற விழாவை ஒட்டி புதுச்சேரி வழியாக பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்கின்றனர்.
பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி மாதா ஆலய கொடியேற்று விழா வருகின்ற 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த கொடியேற்று விழாவில் பங்கேற்பதற்காக நாடு முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வருகின்றனர். சென்னை உள்ளிட்ட நகரங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் புதுச்சேரி வழியாக வேளாங்கண்ணி நோக்கி பாத யாத்திரையாக சென்று வருகின்றனர். மேலும் புதுச்சேரியில் அந்த பக்தர்களுக்கு பல்வேறு இடங்களில் அன்னதானம், நீர்மோர் உள்ளிட்டவைகள் வழங்கப்படுகின்றது. மேலும் புதுச்சேரி நகர பகுதியில் எங்கு பார்த்தாலும் வேளாங்கண்ணிக்கு செல்லும் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக காணப்படுகின்றனர். இந்நிலையில் வேளாங்கண்ணி செல்லும் பக்தர்களுக்காக புதுச்சேரியில் இருந்து வருகின்ற 29ஆம் தேதி PRTC சார்பில் சிறப்பு பேருந்து இயக்கப்படுகின்றது. அன்றைய தினம் புதுச்சேரியில் இருந்து காலை 10 மணிக்கு புறப்படும் இந்த பேருந்து பிற்பகல் 2:15 மணிக்கு வேளாங்கண்ணியை சென்றடையும். பின்னர் இரவு 8 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு புதுச்சேரியை வந்தடையும். இந்த சிறப்பு பேருந்துக்கு முன்பதிவுடன் கூடிய கட்டணம் புதுச்சேரியில் இருந்து வேளாங்கண்ணிக்கு சென்று வர 500 ரூபாய் ஆகும். மேலும் வேளாங்கண்ணி செல்லும் பக்தர்கள் ஆகஸ்ட் 23ஆம் தேதி மாலை முதல் புதுச்சேரி காரைக்காலில் உள்ள PRTC முன்பதிவு மையங்களில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கைதிகளுக்கு போதுமான இடவசதி உள்ளதா என காலாப்பட்டு சிறையில் ஆட்சியர் குலோத்துங்கன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார்.
நாட்டில் பெருகி வரும் குற்றத்திற்கு ஏற்ப சிறையில் கைதிகளை அடைத்து வைப்பதற்கு போதுமான இடவசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை சுப்ரீம் கோர்ட் அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டு சிறையில் தண்டனை விசாரணை கைதிகள் என 300க்கும் மேற்பட்டோர் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனையொட்டி காலாப்பட்டு சிறையில் உள்ள வசதிகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு புதுச்சேரி தலைமை நீதிபதி சந்திரசேகரன் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சிறையில் உள்ள வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு மேற்கொண்டார். கைதிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அறைகள் உள்ளனவா, கொலை குற்றவாளிகள், குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள், விசாரணை கைதிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள், பெண்கள் ஆகியோரை அடைத்து வைக்க தனித்தனியாக இடவசதி உள்ளதா எனவும் சிறையில் போதுமான ஊழியர்கள் உள்ளனரா என பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து கைதிகள் செய்து வரும் இயற்கை விவசாயம், பேக்கரி, சிறை FM மற்றும் கைவினைப் பொருட்களை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து கைதிகளிடம் சிறிது நேரம் கலந்துரையாடிய அவர் சிறை வளாகத்தில் மரக்கன்றுகளையும் நட்டார். மேலும் ஆய்வின் பொழுது துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன், தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன், தாசில்தார் ஜோதிமணி ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி பகுதிகளில் கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் கற்கள் கொட்டும் பணி விரைவில் தொடங்க உள்ளதாக மீன்வளத்துறை தகவல் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி பகுதிகளில் கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் கற்கள் கொட்டும் பணி விரைவில் தொடங்க உள்ளதாகவும், அதற்காக சுமார் 25 கோடி 46 லட்சத்தில் தடுப்பு சுவர் அமைப்பதற்கான ஒப்பந்த புள்ளி பொதுப்பணித்துறையின் நீர்ப்பாசன பிரிவு மூலமாக கோரப்பட்டுள்ளதாகவும், மேலும் தகுதி வாய்ந்த ஒப்பந்ததாரர்கள் தேர்வு செய்யப்பட்ட பிறகு கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் கற்பாறைகளை கொண்டு தடுப்பு சுவர் அமைக்கும் பணியானது விரைவில் தொடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆம்புலன்ஸ் செல்வதற்கு இடையூறாக நிறுத்தப்பட்டிருந்த 30 இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து காவலர்கள் பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரி சட்டசபை அருகே அரசு மருத்துவமனை உள்ளது. அங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். புதுச்சேரி அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவு நுழைவு வாயிலில் சாலையின் இரு புறங்களிலும் இருசக்கர வாகனங்களை நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தடையை மீறி அங்கு வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் செல்வதற்கு இடையூறு ஏற்படுகின்றது. இந்நிலையில் ஆகஸ்ட் 22ஆம் தேதியும் சாலையை அடைத்து இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போக்குவரத்து காவலர்கள் ஆம்புலன்ஸ் செல்வதற்கு இடையூறாக நிறுத்தப்பட்டிருந்த 30க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து வாகனத்தில் ஏற்றி சென்றனர். பின்னர் அந்த இருசக்கர வாகனங்களுக்கு அபராதம் விதித்து வாகன ஓட்டிகளை எச்சரித்து அனுப்பினர்.
பூட்டி கிடந்த வீட்டில் இருந்த வீட்டு உபயோகப் பொருட்களை திருடிய நபரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி நேதாஜி நகர் பெரியபாளையத்தம்மன் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் சாந்தி. இவர் கடந்த ஜூலை மாதம் அதே பகுதியில் உள்ள மற்றொரு வீட்டிற்கு வாடகைக்கு சென்றுள்ளார். வீட்டை முழுவதுமாக காலி செய்த நிலையில் சமையல் உபகரணங்கள், துணிகள் போன்றவற்றை பழைய வீட்டிலேயே வைத்துள்ளார். வீடு பூட்டி கிடந்த நிலையில் மர்ம ஆசாமிகள் யாரோ வீட்டின் ஜன்னல் கதவை உடைத்து உள்ளே புகுந்து கேஸ் சிலிண்டர், வீட்டு உபயோகப் பொருட்கள், சேலைகளை திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்த புகாரின் பெயரில் முதலியார்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வீடு புகுந்து திருடிய மர்ம நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த தவசி என்பவரை சந்தேகத்தின் பெயரில் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர் தனது நண்பர்களான ஆனந்த், சந்தோஷ் ஆகியோருடன் சேர்ந்து திருடியதை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தவசியை கைது செய்த காவல்துறையினர் சிலிண்டர் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள், சேலைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் கைதான தவசி மீது கஞ்சா மற்றும் அடிதடி வழக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வருவது புதுச்சேரியின் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் 1 கிராம் 6660 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 887 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.